இன்றைக்கி ஒரு தரமான வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய கல்லீரல் வறுவல் தான் செய்ய போகிறோம். இந்த வறுவல் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு எல்லா கல்லீரலையும் கட் பண்ணி கழுவி சுத்தம் பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு கூடவே பட்டை, லவங்கம், சோம்பு, கருவேப்பிலையும் போட்டு பொரிய விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் 3 பெரிய தக்காளி, 1.5 பெரிய வெங்காயம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த பேஸ்ட்டையும் இது கூட போட்டு வதக்க ஆரம்பிக்கலாம். இந்த தக்காளியோட நிறம் மாறி சுருண்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து பச்சை வாசனை போக வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஃப்ரெஷ்ஷாக நுணுக்குன மிளகு சீரகத்தூள் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் பொடி, கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாம் பச்சை வாசனை போகிறதுக்காக நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருந்த கல்லீரலை இது கூட சேர்த்துக்கலாம். நான் இந்த கல்லீரல் கூட கொஞ்சம் மண்ணீரல் அப்புறம் இதயம்லாம் கிடச்சிது. ஸோ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் செஞ்சுருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கிடச்சிதுன்னா வாங்கி செய்யுங்க, அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்காவது நல்லா கலந்து விட்டு ஒரு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சோன்னா சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் இந்த கல்லீரலுக்கு தேவையான உப்பையும் நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு எப்போவுமே முன்னாடியே குறைச்சி போட்டிங்கன்னா கூட தப்பில்லை, நிறையா மட்டும் போட்டுறாதீங்க. ஸோ பாருங்கள், இப்போ கொஞ்சம் வெறப்பாக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு நிமிஷத்துக்கு மூடி போட்டு திறந்தாச்சு. இப்போ நல்லா ஒன்று சேர்ந்து வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கல்லீரல் வேகிறதுக்காக தண்ணி வந்து தாராளமாக சேர்த்துக்கலாம். நீங்கள் தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு முறை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு விட்டுருங்க. கண்டிப்பாக நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணாதீங்க. அப்படி பண்ணிங்கன்னா தண்ணி சீக்கிரமாக வற்றி போயிடும், மசாலா எதுவுமே உள்ளே இறங்காது, டேஸ்டியாக இருக்காது. ஸோ அதனால் மீடியம் லோவில் வச்சு நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்காவது குக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த கல்லீரல் சாஃப்டாக அருமையாக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா சுருண்டு வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் திறந்து விட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தோம்னா மசால் கொஞ்சம் கொஞ்சமாக சுண்ட ஆரம்பிச்சிரும். நல்லா இந்த கலர் டார்க் ப்ரௌனாக வரும்போது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஃப்ரெஷ்ஷாக நுணுக்கி லாஸ்ட்டில் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா டார்க் ப்ரௌன் ஆகி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கருவேப்பிலையோ மல்லித்தழையோ உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை போட்டு நல்லா ஃபைனலாக ஒரு வதக்கு வதக்கி அப்படியே இறக்கி வச்சு ரசம், சாம்பார், மிளகாய் கிள்ளி சாம்பார் இந்த மாதிரி மைல்டாக இருக்கிற எது கூட நீங்கள் சர்வ் பண்ணிங்கனாலும் ரொம்ப ரொம்ப சூட்டாகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.